Hello குட்டீஸ், welcome back to Namma Diya channel. இன்னைக்கு நம்ம தியா சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா, ஈவினிங் டைம், சரி கொஞ்சம் காரம் சாரமாக ஒரு மீன் குழம்பு சாப்பிட்டா எப்படி இருக்கும், சரி அதுக்கு தாங்க இன்னைக்கு போயிட்டு Bangalore la இருக்க ஊடி ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட இருக்க ஒரு மீன் கடைக்கு போகிறோம். போயிட்டு நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மீன் வாங்கி வந்து சமைச்சு சாப்பிட்றோம். அதுக்கப்புறம் ஈவினிங் snacks ஏதாச்சும் சாப்பிட்டா நல்லா இருக்கும்ல. எங்களுக்கு பிடிச்ச ஒரு snacks இருக்கு, அப்பயாச்சும் வாங்கி சாப்பிடுவோம். அந்த snacks அதோட வீடியோவும் போடுறேன். மறக்காம வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. எஸ்,
கிடைக்கும். Fish market, fish and prawns at retail ப்ரைஸ்ன்னு போட்டிருக்காங்க. இந்த கடை என்ட்ரன்ஸ் பார்த்துக்கோங்க. கடை entrance. Here we have vanjaram fish, vanjaram fish, pomfret, white pomfret, prawn kg 400. Then ये क्या है, bangra and uda 400 or 350, shankara 350, kelanga, ये तो पना, पना 400 kg. ஓ, இது பார்த்துருக்கீங்களா? சிங்கி இறால், சிங்கி இறால், லாப்ஸ்டர் நினைக்கிறேன், லாப்ஸ்டர். இது டைகர் ப்ரான் மாதிரி இருக்குது. நண்டு, நண்டு, நண்டு. ஸ்கிராப் கித்தனா கேஜி? ஆ, 600. அப்பா, இது பாருங்க. हाँ हाँ हाँ, ठीक है. மஞ்சாப்பாறை கிலோ 500. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம டிபார்ட்மெண்ட் கிடையாது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டேம் ஃபிஷ், டேம் ஃபிஷ், நாக்கு மீன், நாக்கு மீன், நாக்கு மீன், நாக்கு மீன். இந்த கடை பாருங்கள், நல்லா இருக்கும். கடையில் வந்தீங்கன்னா சீ ஃபிஷ் வந்து வாங்கிட்டு போகலாம். இந்த கடையோட லொக்கேஷனை எங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா near to Hoodi railway bridge. இது பாருங்கள், லைவ் ஃபிஷ்ஷு, லைவ் ஃபிஷ் இங்கே இருக்கும். உங்களுக்கு எந்த ஃபிஷ் வேணுமோ கேட்டிங்கன்னா அழகாக பிடிச்சி கொடுப்பாங்க. பிடிச்சி கொடுத்தாங்கன்னா நீங்கள் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணலாம். அப்படியே பிடிச்சி கட் பண்ணி க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம தம்பி கட் பண்ணுறாரு பார்த்தீங்களா இல்லையா? நம்ம மீனை கட் பண்ணி பேக் பண்ணுறாரு. அவர் தான் கட் பண்ணுறாரு. கட் பண்ணி பேக் பண்ணி கொடுப்பாரு. நான் உங்களுக்கு லொக்கேஷன் எங்கேன்னு கரெக்டாக போடுறேன். நீங்கள் பார்த்து நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணுங்கள். Bangalore la உங்களுக்கு ரெண்டாவது மீன் கடை நியர் டு ஹுடி காட்டுறேன். நம்ம மீன் வாங்கியாச்சு. Fish, butter fish, butter fish வாங்கியாச்சு. வாங்கிட்டு we are going to home. பார்த்துக்கோங்க, இந்த பிரிட்ஜ் இருக்குது பார்த்தீங்களா? இந்த பிரிட்ஜிலேருந்து அப்படியே ஒரு you turn போட்டு வரலாம், இல்லை இப்படி கூட வரலாம். இப்படி கூட வந்தீங்கன்னா கடை இங்கே தான் இருக்குது. Fish market, retail prawns, Kera marine foods லொக்கேஷன்னா நீங்கள் பார்த்துங்க. அந்த பிரிட்ஜ் இருக்குது. அந்த பிரிட்ஜிலேருந்து அப்படியே வரலாம். நான் இந்த சைடு கூட வரலாம்.
கடல் மீன்.
வாங்கியாச்சு. இப்போ அடுத்தது நம்ம ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, இதாங்க எங்களுக்கு பிடிச்ச கொல்கட்டா கட்டி ரோல். இங்கே சிக்கன் ரோல், எக் ரோல் எல்லாம் இருக்கும். தியாக்கு வந்து இங்கே எக் ரோல் பிடிக்கும், எங்களுக்கு வந்து சிக்கன் ரோல் பிடிக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக செய்கிறாரு பாருங்கள் பையா. பையா நல்லா சூப்பரான ஒரு எக் ரோல் போடு பையா. என்ன பையா தண்ணியா எண்ணெயா அது? சரி சரி, ஏதோ குளிப்பாட்டுற பரோட்டாவா, பரவாயில்லப்பா, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் போல். சரி சரி, ஒன்றே ஒன்று மட்டும் கொடு அப்படின்னு சொல்லிவிட்டு அவர்கிட்ட கேட்டோம். அவர் சரி சூப்பராக பண்ணி தரங்கம்மான்ட்டு பாருங்களா எவ்வளோ அழகாக அப்படியே பரோட்டாவை சூப்பராக அடுக்கி வச்சுருக்காரு. இது பையா ஆம்லெட் போடுறாரு, எக் ரோல் போடுறாரு போல். எக் ரோல் சூப்பராக இருக்குங்க. எக் ரோலும் சூப்பராக அழகாக அடிச்சுட்டு அதில் சிக்கனை போட்டுட்டு அப்படியே பர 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 பரன்னு ஆனியனை தூவார் பாருங்க. அப்படியே நாக்கில் எச்சி ஊறும், செம்மையாக இருக்கும். அதெல்லாம் நல்லா இருக்குங்க. நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் ஏரியாவில் எங்கேனாச்சும் எக் ரோல் இந்த மாதிரி கிடைச்சா நல்லா தான் இருக்கும். மாதத்தில் ஒரு வாட்டி சாப்பிட்லாம். பாருங்கள் எக் ரோல் ரெடி ஆயிடுச்சு. சீக்கிரம் கட்டி கொடு பையா, பசிக்குது, பார்க்கும்போது வாய் ஊறுது. அப்படியே கட்டி கொடுத்தாரு, நல்லா சூப்பராக இருந்துச்சு. எடுத்து நான் தியா கிட்ட கொடுத்தோன்னே
இந்த ஸ்நாக்ஸு பாருங்க, ஸ்நாக்ஸ் தியா ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு எவ்வளோ சந்தோஷம் பாருங்க. ஓடுது, அப்படியே ஓடுது. என்ன ஸ்நாக்ஸ்மா அது? என்னது இது? ஆ, என்னது இது? ஆ ஸ்நாக்ஸு. ஆ என்னதுமா? ஆ ஆ ஆ நல்லா இருக்குமா? ஆ நல்லா இருக்காது? உனக்கு பிடிக்குமா பிடிக்காதா?
தியா கிட்ட ரோல் கொடுத்தாச்சு. மறக்காமல் எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக், சப்ஸ்கிரைப் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க.